என்னங்க சொல்றீங்க?
என்ன இப்படி சொன்னீங்க? என் பிள்ளைக்கு இப்படி இல்லாம ஸ்கேன்லாம் தானே ஒண்ணுக்கு போல ஸ்கேன் பார்த்தீங்களா? அப்போல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. இப்போ கடைசி நேரத்தில் இப்படி சொன்னா என்ன செய்யறது? நான் எதை நினச்சதேன் கவலைப்படுறதுனே தெரியல.
ஓகேவா? டாக்டர் எங்கேயோ வெளியிலேருந்து வந்து பார்க்குறேன்னுட்டாங்க.
என் பிள்ளைய நினச்சி கவலைப்படுறதா?
ஓகேவா?
நான் அங்கிட்டு அத்து கொத்தையா இருக்கிறேனே, எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குதே என் பிள்ளைக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் பயப்படாதீங்க. விடுங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பயப்படாதீங்க அத்தை.
ஏம்மா டாக்டர் வந்தா என்னம்மா சொன்னாங்க?
டாக்டர் இன்னைக்கு வந்து இப்போ உனக்கு இன்னைக்கு பிரசவம்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு பயமா இருக்குமா?
அதெல்லாம் பயப்படாத, ஆண்டவன் அப்படி விடாது. நீ இப்போ அதை பற்றிலாம் நினைக்காத, நீ தைரியமா இரு, நான் அம்மா இருக்கிறல்ல.
எனக்கு பயமா இருக்குமா? என்னம்மா சொல்ற?
அப்படிதாம்மா சொல்லியிருக்காங்க. நீ கவலைப்படாம இரு, நான் அம்மா இருக்கிறல்ல. அதெல்லாம் நல்லபடியாக பிறக்கும்.
ஆப்ரேஷன் தான் வலிக்குமாம்மா, உனக்கே தெரியும். ஆ
வலிக்கத்தாம செய்யும், என்ன செய்ய சொல்ற? ஆண்டவன் விட்ட வதி.
பயமா இருக்குமா எனக்கு?
அதெல்லாம் நீ பயப்படாத. உனக்கு மேலே நான் அப்படியே நடுங்கி போயிருக்கிறேன், என்ன பயப்படாத, அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும், பேசாமல் இரு. வாங்க மருமையில உட்காருங்க.
சாப்பிட்டுச்சா சொன்னா?
சொன்ன சாப்பிடல.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை சாப்பிடல.
உட்காருங்க அத்தை, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க?
இல்லை இருக்கிற நீங்கள் இருக்க.
அட பரவாயில்ல உட்காருங்க, நீங்கள் பரவாயில்ல உட்காருங்க. என்ன இதில் உட்காருங்க. சொன்னா
என்னப்பா ஒரு மாட்டா இருக்கிறீங்க, ஏன்?
என்ன சொல்கிறதுனே தெரியல. கஷ்டப்படுறவங்க தான் கஷ்டம் மேலே கஷ்டம் வருமான்னு தெரியல. சொன்னா நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க,
ஏன் என்னாச்சு சாப்பிடல? ரொம்ப நாள் வரைக்கும் இருக்க மாத்திரைலாம் ஒழுங்காக போடுறியா? டாக்டர் போய் பார்த்தேன்.
சாப்பிடல.
ம்
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மனசே கஷ்டமாக இருக்குது.
என்னாச்சுங்க?
ஒன்றும் இல்லை,
ஏப்பா என்ன ஒரு மாட்டா சரிங்க, ஏன்
என்னம்மா
அட ஒன்றும் இல்லை, கஷ்டம் மேலே கஷ்டப்படுறவங்களுக்கு தான் கடவுள் வந்து சோதிப்பானான்னு தெரில.
என்னங்க சொல்றீங்க?
எப்படி சொல்கிறதுனே தெரில. சொன்னா நான் எனக்கு ஒரே மனசே கஷ்டமாக.
சொல்ல வேண்டியதானே?
சொல்லுங்க, சொன்னாலே தெரியும்.
ஏன் பிள்ளைய வேற இப்படி வச்சுக்கிறீங்க, நீங்கள் வாட்டுக்குள்ள பயன்படுத்துறீங்க, என்ன சங்கதி? ஏன் என்ன சங்கதி?
நான் என்ன பண்ணுறது, டாக்டர் பயமுறுத்துகிறாங்க.
என்ன சொன்னாங்க?
என்னங்க சொன்னாங்க சொல்லுங்க.
நான் எப்படி என் வாயால் சொல்லணும்னு தெரில.
சொன்னாலே தெரியும்.
சொன்ன
சொல்லாம இப்படி கண்ணு கலங்கி இருக்கீங்க, சொல்லுங்க.
அப்படி இல்லை சொன்னா மனசே கஷ்டமாக இருக்குது. சொன்னா எப்படி சொல்கிறது?
சொல்லுங்கப்பா, நீங்க வேற என்னன்னு சொல்லுங்க. ஏன்
டாக்டர் கொஞ்சம் பார்த்தேன். டாக்டர் பார்த்தல என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை தலைகீழாக கொடி சுற்றி கிடக்குதான், கொடி சுற்றி தலைகீழாக கிடக்குதான் குழந்தை.
என்னது?
என்னம்மா நீ இப்படி சொல்றாரு?
அதனால் ஆப்ரேஷன் தான் பண்ணுற அளவுக்கு ஒன்று குழந்தைய என்ன சொல்கிறதுனே தெரியல.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒரு மாட்டா இருக்குது. என்ன சொன்னாங்க?
என்னம்மா இப்படி என்ன சொல்றாரு?
குழந்தை தலை சுற்றி கொடி சுற்றி கிடக்குதான், அதனால் கஷ்டமாக டெலிவரி பண்ணுறதுக்கு.
அதுக்கு என்னவா?
என்னங்க சொல்றீங்க?
என்ன இப்படி சொன்னீங்க? என் பிள்ளைக்கு இப்படி இல்லாம ஸ்கேன்லாம் தானே ஒண்ணுக்கு போல ஸ்கேன் பார்த்தீங்களா? அப்போல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. இப்போ கடைசி நேரத்தில் இப்படி சொன்னா என்ன செய்யறது?
நான் என்ன பண்ணுறது, நேரமா என்னான்னு தெரில. தலைகீழாக இருக்கு ஆப்ரேஷன்.
நீ அழுக, நீ அது அந்த பிள்ளை இருக்கையிலையும் சொல்லலாமா? சும்மாவே அதே பயந்துக்கிட்டு இருக்கேன் என்னட்ட. நீ அதை நினச்சி இது பண்ணாத, பேசாம இருவுல.
என்ன
நம்ம போய் தனியாக பார்ப்போமே, டாக்டர் என்ன சொல்றாரு, நானும் வந்து கேட்கவா?
இல்லை பார்த்தேன், நானும் பார்த்தேன். இதே பெரிய டாக்டர் எங்கேருந்து இதுலேருந்து வராங்களாம், அவங்கள்ட்ட பார்த்து காசு கொஞ்சம் எது செலவாகுன்றாங்க. என்ன பண்ண
காசு போனால் போயிட்டு போகுது, பிள்ளைக்கு நல்லபடியாக தாய் வேற பிள்ளை வேற ஆயிட்டா தேவையில்லை எனக்கு.
சொன்னா
அழுகாத லலிதா, சொன்னாமா நீ அழுகாம இரு. நீ வேற மறுபடியும் மேற்கொண்டு இழுத்துக்கிறாதவள. ஏன் பிள்ளை அழுதுகிட்டு இருக்க? பேசாம இருவுல.
சொன்னா நீ பயப்படாத சொன்னா, எப்படியாவது நான் காப்பாற்றுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செலவு பண்ண சொன்னா ஒன்றும் பயப்படாத சொன்னா கேளு, புரியுதா?
சொர்ணா, காசு ரெடி பண்ணி அமௌண்ட்டு கட்டிட்டேன் பிரசவத்துக்கு.
சொல்லுங்க.
5 மணிக்கு உள்ளே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அழைச்சிட்டு போகணும்.
எனக்கு பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத.
நீங்கள் எங்கிட்டும் போகாதீங்கப்பா. அந்த பிள்ளைகிட்ட வேற எனக்கு நிம்மதியாக இருக்க முடியல.
நான் எங்கிட்டும் போகலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. நான் யார்கிட்ட சொல்கிறது? நான் காசு பணத்துக்கு அலைஞ்சு இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி டாக்டர்கிட்ட அமௌண்ட்டு கட்டினேன். இந்த டெலிவரி டைம் சொல்லியிருக்காங்க.
இப்படியா வரணும்?
எங்கேயும் போக, அங்கேயும் இருங்கங்க.
இரு மருமை, அதெல்லாம் இருப்பாங்க. நீ பேசாம இரு. நீ அதையெல்லாம் நினைக்காத. நீ பேசாம இரு. கடவுள் எப்படினாலும் நம்மளுக்கு நல்ல எழுத்ததையும் போடு. நீ அதை பற்றியே நீ நினைக்கக்கூடாது.
அழுகாத சொர்ணா, சொன்னால் கேளு சொர்ணா.
நீ பேசாம இருந்தா.
நீயும் இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் என்ன சொர்ணா பண்ணுறது? ஆ, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் சொர்ணா, புரியுதா? நீ நல்லபடியாக ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு வா, நல்லதாக நடக்கும். நான் பணத்தை கட்ட வேண்டிய பணத்தை எல்லாம் கட்டிட்டேன், ஓகேவா? நான் எப்படி சொல்கிறதுனே தெரில.
எங்கே போறீங்க?
ஐயா, அந்த பிள்ளைகிட்ட சத்த ஆறுதலாக இருங்க. நீங்கள் எந்த நேரத்தில் எந்திரிச்சு நினைக்காதீங்க.
வாங்க.
என்னமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காருங்க, அதுக்கிட்டே இருங்க. சொன்னா கிட்ட சத்த வாழ்க்கைன்னா அதெல்லாம் சகசம் தானே, அப்படி இப்படின்னு தான் இருக்குது. என்ன நாலு பேர்த்த செஞ்சு சேர்த்து வச்சு செஞ்சாதானே ஆளும் பேருமா இருப்பாங்க. இப்போ ஒத்தையில நானும் அவருக்கு தெரியாமல் வந்து கிடக்குறேன். என் பிள்ளைய அங்கிட்டும் விட்டுட்டு இருக்க முடியல, இங்கிட்டும் வந்து நிம்மதியாக இருக்க முடியல.
சொன்னா அழுகாத சொர்ணா, சொன்னால் கேளு சொர்ணா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சொர்ணா, பயப்படாத சொர்ணா. ஒன்றுமே இல்லை, பயப்படாத, உனக்கு நல்லதே நடக்கும், புரியுதா? நல்லபடியாக நீ போயிட்டு வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓகேவா?
நான் எதை நினச்சிட்டேன் கவலைப்படுறதுனே தெரியலை.
டாக்டர் எங்கேயோ வெளியிலேருந்து வந்து பார்க்குறேன்னுட்டாங்க, ஓகேவா?
என் பிள்ளைய நினச்சி கவலைப்படுறதா, நான் அங்கிட்டு அத்து கொத்தையாக இருக்கிறேனே, எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குதே என் பிள்ளைக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் பயப்படாதீங்க. விடுங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பயப்படாதீங்க அத்தை.